தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. முகமலர்ச்சி. நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். மனமகிழ்ச்சி முகமலர்ச்சியை தரும், மனோதுக்கத்தினாலே ஆவி முறிந்து போம். முக அழகை மேம்படுத்தக்கூடிய முத்திரை மனமகிழ்ச்சி ஆகும். ஒரு மனிதன் மனமகிழ்ச்சியாக இருக்கிறான் எனில் அவனது முகமலர்ச்சி வெளிக்காட்டுகிறது. உடல் ஆரோக்கியத்தையும் கூட்டுவதோடு முக அழகையும் வெளிப்படுத்துகிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லா நேரங்களிலும் மனமகிழ்ச்சி உடையவர்களாக முக மலர்ச்சியை வெளிப்படுத்துபவராக இருக்க வேண்டும். ஒருவருடைய புன்சிரி போதும் மற்றவர்களது வியாதியை கூட ஆற்றி முக மலர்ச்சியை உண்டாக்கும். சிரிப்பது என்பது மனிதர்களுக்கு மாத்திரமே இறைவன் கொடுத்த வரமாக உள்ளது. சாலமன் ஞானி கூறுகிறார், மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலர பண்ணும். ஔஷதம் என்றால் முறிந்த உலர்ந்த எலும்புகளுக்கு மருந்தாக காணப்படுகிறது. நமது மனதில் உள்ள சோர்வு துக்கம் மாற இயேசு கொடுக்கும் மருந்து மனமகிழ்ச்சி ஆகும். எனவே உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் ஏழு நாளும் மகிழ்ச்சியாய் இருங்கள் என்று வசனம் சொல்லுகிறது. நாம் மகிழ்ச்சியாய் இருப்பது சத்துருவுக்கு விருப்பமே இல்லை. நாம் எப்பொழுதும் அழுது கொண்டு நோய் நொடியோடு முறிந்த ஆவி உடையவர்களாக இருக்கவே விரும்புகிறான். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள், சந்தோஷமாய் இருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன் என்று இயேசு கூறுகிறார். காரணம், மனமகிழ்ச்சி முகமலர்ச்சியை தரும், நமது ஆயுளும் அதிகமாகும். அன்னாளுக்கு குழந்தை இல்லை, அழுது கொண்டே இருந்தால் பிரயோஜனம் இல்லை என்பதை உணர்ந்தவள் கர்த்தருடைய சமூகத்தில் தன்னுடைய பாரங்களை ஊற்றிவிட்டாள் என்று பார்க்கிறோம். பின்பு அவள் துக்க முகமாய் இருந்ததில்லை. நமது பலன் என்பது கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே. ஆபிரகாம் ஈசாக்கை பலியிடுவது என்பது துக்கம்தான். ஆனாலும் அவன் கர்த்தரிடத்தில் கொண்டுள்ள அன்பால் மன மகிழ்ச்சியாய் ஏற்றுக்கொண்டார். கர்த்தர் அவனை அதிக மகிழ்ச்சியாய் மாற்றினார். பிரியரே, எனது வாழ்வில் சூழ்நிலை என்னை மகிழ்ச்சியாய் இருக்க விடவில்லை, எப்பொழுதும் அழுது கொண்டு புலம்பலோடுதான் இருக்கிறேன் என்று நினைக்கிறீர்களா? கர்த்தரிடம் முழுமையாய் ஒப்பு கொடுங்கள், மகிழச் செய்வார். ஆமேன். அன்புள்ள இயேசு சுவாமி, நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி. உலக வாழ்க்கையிலே துக்கம் துன்பம் வருவது சகஜம். ஆனாலும் உம்முடைய வல்லமையின் வார்த்தையினாலே எங்களை ஆறுதல் படுத்தி மன மகிழ்ச்சி முக மலர்ச்சியை தருமென்ற வார்த்தை நிமித்தமாக எங்களை அபிஷேகித்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.